ஒரு பண்ணையோட வளர்ச்சிக்கும் ஒரு பண்ணையை நம்ம வெற்றிகரமாக தொடர்ந்து நடத்துகிறதுக்கும் முக்கியமான காரணமே வந்து இளங்குஞ்சுகள் தான். ஏன்னா அந்த இளங்குஞ்சுகளில் தான் நம்ம தாய்க்கோழி உற்பத்தி பண்ணுவோம், இல்லை பெரிய கோழிகளை உற்பத்தி பண்ணி கறிக்காக விற்பனை பண்ணுவோம். ஸோ அப்படிப்பட்ட இளங்குஞ்சுகள் பராமரிப்பில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பண்ணையில் இருக்கிற முக்கியமான மற்றும் சிக்கலான விஷயமே வந்து அந்த இளங்குஞ்சுகள் பராமரிப்பு தான். நம்ம என்ன தான் இளங்குஞ்சுங்களை வந்து நம்ம பொத்தி பொத்தி பாதுகாத்தாலுமே வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் இழப்பு ஏற்படும். ஸோ 100% வந்து இழப்பே இல்லாமல் நம்மளால் வந்து வளர்க்க முடியாது. ஏன்னா இது என்னோடய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டது. நோயினால் இழந்தால் மட்டும்தான் அது இழப்பு கிடையாது. இப்போ நம்ம ஒரு கூண்டுக்குள்ளே வந்து தாய் கோழியோட அடைச்சி வைக்கிற போது அந்த கோழியே வந்து தெரியாமல் அந்த குஞ்சுங்களை மிதித்து இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே சமயம் நம்ம வெளி மேய்ச்சலுக்கு திறந்து விடும்போது காக்கா, கழுகு, பருந்து, அப்படி இல்லைன்னா அந்த முசலடப்பான்னு சொல்லுவாங்க, அதனால ஒன்று ரெண்டு தூக்கிட்டு போயிடும். ஸோ அதனாலையுமே நமக்கு வந்து இழப்புகள் ஏற்படும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 மாதத்துக்கு மட்டும் இளங்குஞ்சுகளை வந்து ஒரு சின்ன இடத்துக்குள்ளே வச்சு வளர்க்குறது தான் சேஃபு. ஏன்னா அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஓரளவுக்கு குஞ்சுங்களை வந்து காப்பாற்றி கொண்டு போக முடியும். ஃபஸ்ட்டு நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழி வளர்க்குறதுக்கு சின்ன சின்ன கூடையும் கிடைக்கும். அந்த கூடையில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு 4 கோழி வந்து குஞ்சு பொரிச்சுது. அதில் வந்து நான் 2 கோழியை வந்து கூடையில் அடைச்சி வச்சுருவேன். 2 கோழியை வந்து மேய்ச்சலுக்கு வந்துடுவேன். மேய்ச்சலுக்குன்னா வெளியில் போகாது, அந்த கொட்டைக்குள்ளே தான் இருக்கும். இது ஒரு 2 மணி நேரம் மேய்ஞ்சதுன்னா திரும்ப அதை மூடிட்டு அடுத்த 2 இருக்கிறத திறந்து விடுவேன். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு அதில் என்ன பிரச்சனைனா, கண்டிப்பாக நம்ம அங்கே ஒரு ஆள் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்ற நிலமை தான் இருந்தது. ஏன்னா நம்ம விட்டுட்டு நம்ம வேறு ஏதோ வேலையை பார்க்க போனோம்னா வச்சுக்கோங்க, ஒரு கோழி வந்து இன்னொரு கோழியை அடிச்சுக்கும், இல்லை இன்னொரு தாய் கோழி வந்து இன்னொரு குஞ்சியை கொத்தி கொன்றும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது. சரி, இதில் ரொம்ப இந்த மாதிரி டிஃபிகல்ட் இருக்குது, நம்ம இதிலேருந்து அடுத்து வேறு ஏதாவது அப்டேட் பண்ணணும், வேறு மெத்தடை ட்ரை பண்ணலாம் அப்படின்ற நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம இந்த சின்ன சின்னதாக ரூம் மாதிரி கட்டலாம் அப்படின்ற மாதிரி எனக்கே ஒரு ஐடியா தோணுச்சு. அது நாங்கள் வெளியில் கட்டல, நாங்கள் அதை ஷெட்டுக்குள்ளேயே கட்டிட்டோம். செங்கலை வச்சு சின்ன சின்னதாக ரூம் மாதிரி நாங்களே கட்டிட்டோம். ஒரு 2க்கு 2, 2க்கு 3 அந்த சைஸில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம டெக்னீஷியன் வச்சு கட்டியிருந்தோம்னா கரெக்டாக அளவு தெரியும். இது நம்மளே கட்டினதுனால நமக்கு அளவு தெரியல. அதனால் என்னாச்சு, அதில் ஃபஸ்ட்டு நாங்கள் குஞ்சு வளர்க்கும் போது குஞ்சு நல்லா வளர்ந்துட்டு இருந்தது. ஒரு 10 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குஞ்சுங்களோட ரெக்கையிலேருந்து ஒரு பகுதி மட்டும் கொஞ்சம் நீளமாக வளரும், மற்றதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா அந்த குஞ்சுங்க வந்து சீக்கிரம் வளர்ச்சி இல்லை. ஒரு 10 நாள் நல்லாவே இருக்கும். அப்புறம் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனைனால அந்த குஞ்சு இறந்து போயிடும். அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது. அப்புறம் நாங்கள் இது யோசிக்கும் போது குஞ்சுங்களுக்கு சரியான காற்றோட்ட வசதி இல்லை, உள்ளே இருக்கிற அந்த கழிவோட வாசனை வெளியே போகல அப்படின்றத ஒரு காரணமாக இருக்கும்னு நினச்சி நாங்கள் முடிவு பண்ணோம். சரி, இந்த மெத்தடுலேருந்து வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவாக ட்ரை பண்ணலாம், வேறு என்ன மெத்தட் ட்ரை பண்ணலான்றத நம்ம விசாரிக்கும் போது சின்ன சின்னதாக கூண்டு மாதிரி செய்யலாம், இரும்பு கூண்டு, அதில் நல்லா நம்ம காற்றோட்டமாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணோம். அதனால் என்ன பண்ணோம், நாமளே இந்த வெல்டு மெஷ்ஷை வாங்கி ட்ரை பண்ணோம். வெல்டு மெஷ்ஷில் வந்து சின்ன சின்னதாக ரூம் மாதிரி கட்டணும். அதுலேயும் என்ன பிரச்சனை வந்ததுன்னா, நம்ம ஒரு 10 நாளைக்கு வந்து நியூஸ் பேப்பர் போட்டு தான் குஞ்சுங்களை விடுவோம். அப்படி விடும்போது அந்த தாய்க்கோழி என்ன பண்ணும், தீவனத்தை சீச்சு கொடுக்குறோன்ற பேரில் பேப்பர்லாம் கிழிச்சிரும். கிழிச்சி தீவனம் பூரா கீழே கொட்டிடும். ஸோ கோழிங்களுக்கு சரியாக தீவனமும் இல்லை. ஸோ அது வேண்டான்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே என்ன பண்ணோம், அந்த சாக்கு பை போட்டு அதுக்கு மேலே விட்டோம். அப்படி பண்ணும்போது கோழியோட எச்சம் கீழே போகாமல் அது மேலேயே இருந்தது. அதிலே கோழிங்கெல்லாம் மிதிச்சிட்டு அதிலே விழுகிற தீவனத்தை எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி இருக்கும்போது கோழிங்களுக்கு சீக்கிரம் உடம்பு சரியில்லாமல் பிரச்சனை வந்தது. அதில் குறுகி நிற்கும், இல்லை அதுலேயுமே கோழியோட வளர்ச்சி இருக்காது, அதுலேயுமே குஞ்சுங்க இறக்க ஆரம்பிச்சிது. சரி இந்த மெத்தடும் ட்ரை பண்ணி, ஏன்னா நான் ஒரு 15 குஞ்சு கொண்டு போய் அந்த கூண்டுக்குள்ளே விடுறோம்னா நம்ம கடைசியில் நிற்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 3 குஞ்சு 4 குஞ்சு அந்த மாதிரி தான் நிற்கும். சரி நம்ம வேறு ஏதாவது சோர்ஸ் ரெடி பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே யூடியூப்பில் இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சின்ன கூண்டு வைங்க, வெல்டு மிஷினில் கூண்டு செஞ்சு வைங்க அப்படின்ற மாதிரி. நம்ம அந்த மெத்தட் ட்ரை பண்ணோம். பட் அந்த மெத்தட் வந்து நமக்கு செட் ஆகலை. சரி வேறு ஏதாவது ஒரு சோர்ஸ் ரெடி பண்ணலாம் அப்படின்ற போது தான் ஒய்ஃப் அந்த ஐடியா கொடுத்தாங்க. என்ன பண்ணேன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம பண்ணையில் வந்து தேக்கு மரம் வச்சுருக்கோம். தேக்கு மரம் வந்து ஒவ்வொரு மரமும் வந்து 8க்கு 8 அளவில் தான் நம்ம வச்சுருக்கோம். அப்போ என்ன பண்ணோம், அந்த 8க்கு 8 சைஸ்லேயே வந்து மீன் வலை கட்டிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஏன்னா எங்ககிட்ட பழைய மீன் வலை நிறைய கடை இருந்தது. அப்போ அதிலே என்ன பண்ணோம், மேலே கீழே சைடில் எல்லா பக்கமே வந்து ஒரு 7 கூண்டு வர மாதிரி மீன் வலையே வந்து இழுத்து கட்டிட்டோம். அப்படி கட்டி விடும்போது என்ன ஆச்சுன்னா, அதில் குஞ்சுங்க நல்லா வளர்ந்தது. அதில் என்ன பிரச்சனையாச்சுன்னா, மழை டைமில் வந்து தண்ணியெல்லாம் அப்படியே உள்ளே வந்தது. உள்ளே வரும்போது கோழியெல்லாம் நனைஞ்சு போச்சு. ஸோ அதுலேருந்து நம்ம அதை அப்டேட் பண்ணலாம் அப்படின்ற பிளானில் யோசிச்சு தான் நம்ம இந்த மாதிரி பிளான் பண்ணோம். இது கொஞ்சம் காஸ்ட்டாக தான் இருந்தது அதிகமாக. நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை. அதில் ஒரு 2 மாதம் வச்சு அதில் தான் வளர்த்தோம். சரி அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பணம் ரெடி பண்ணி தான் நாங்கள் இந்த மாதிரி செட்டப் ரெடி பண்ணோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வெல்டிங் மெஷ் தான் இருக்கும். அரை இன்ச்சு சைஸில் தான் இருக்கும் வெல்டு மெஷ்ஷு. அப்புறம் மேலே வந்து இந்த பேனல் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, ஒயிட் கலர் ஷீட்டு மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு 10 வருஷம் வரைக்கும் லைஃப் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் என்ன பண்ணோம், இந்த தென்னங் ரீப்பரில் வந்து நட்டு இதிலே சின்ன சின்னதாக ரூம் மாதிரி தடுத்துட்டோம். இது என்ன ஒரு 6க்கு 7 சைஸில் அந்த லெவலில் கட்டிட்டோம். இதுவும் நாங்களே செஞ்சு தான், இது வந்து நாங்கள் வேறு யாருமே வச்சு செய்யலை. இதில் செஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் இருக்குது, நல்ல கோழிங்களுமே க்ரோத் ஆகுது. ஆல்மோஸ்ட் இந்த செட்டப் போனதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட நிறைய குஞ்சுங்களே நிற்க ஆரம்பிச்சிது. அடுத்தடுத்து நீங்கள் பார்ப்பீங்க, இந்த குஞ்சு எல்லாமே வந்து நம்ம அந்த கூண்டுலேருந்து டெவலப் பண்ண குஞ்சுங்க தான். ஆல்மோஸ்ட் ஒரு 100 குஞ்சு பக்கம் ஒரே பேட்சில் நம்மளால் நிறுத்த முடிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா ட்ரை பண்ணுங்கள். அதே சமயம் நீங்கள் கோழி பண்ணை அமைக்கும் போது என்ன பண்ணுங்கள், குஞ்சுங்களுக்காகவே ஒரு தனி இடத்த ஒதுக்கிடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூண்டு செய்கிறதுக்காக. அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக ரிங்கு வாங்கிக்கோங்க. ஒரு ரிங்கு ஒரு 10 அடி ரிங்கை வாங்கி நீங்கள் கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உள்கூடு மட்டுமே ஒரு 3.5 அடியிலேருந்து 3.5 அடி வரைக்கும் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது உங்களுக்கு அதுலேயுமே குஞ்சோட வளர்ச்சி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா அந்த மெத்தடும் நான் இதில் ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃபோட்டோ நான் அட்டாச் பண்ணுறேன், அதில் பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது நம்ம புதுசாக ட்ரை பண்ணால் தான் வந்து நம்ம கண்டிப்பாக அந்த இளங்குஞ்சுகளை பாதுகாக்க முடியும். ஏன்னா எல்லாருக்கும் ஏதோ ஒரு மெத்தடில் சக்ஸஸ் கிடைக்கும். நமக்கே இந்த 2 மெத்தடில் சக்ஸஸ் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி தனித்தனியாக பார்ட்டிஷன் மாதிரி பிரித்து வெளியவே காற்றோட்டமாக விட்டாலுமே நல்லா குஞ்சு இருக்குது. அப்புறம் அந்த ரிங்கு மெத்தடு, இதில் உங்களுக்கு எது செட் ஆகுமோ பாருங்கள். ஏன்னா எங்களுக்கு மற்றது எதுவுமே எங்களுக்கு செட் ஆகலை. அதெல்லாம் இந்த 2 வருஷத்தில் ட்ரை பண்ணி தான் நாங்கள் அடுத்து இந்த 2 மெத்தட் ட்ரை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.